Hi hello viewers, welcome to Know Your Information channel. இன்னைக்கு நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி பேச போறோம்னா, இப்போ ஒரு நபர் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட்டாக வந்து பட்டாவை செக் பண்ணுவோம். ஸோ பட்டா தவிர்த்து இன்னும் ஒரு ரெண்டு சில டாக்குமெண்ட் இருக்கு, சிட்டா அடங்கல்னு இருக்கு. ஸோ சிட்டா அடங்கல்ல வந்து ஏதாவது டிஸ்பியூட் இருக்கான்றதை வந்து தான் வந்து இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். வாங்க சேனல்குள்ள போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
இது இப்போ பட்டான்னா என்ன?
பட்டானா நம்ம இது நிறைய எக்ஸ்பிளைன்ஸ் கொடுத்துருக்கோம், எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துருக்குறோம். பட்டா அப்படின்றது வந்து ஓனர்ஷிப் ஆஃப் டாக்குமெண்ட். இது வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோடைய அண்டர்டேக்கனில் வந்து அவங்க கொடுக்கக்கூடியது தான் பட்டா அப்படின்றது. இதில் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, டிஎஸ்எல்ஆர் பட்டா இருக்கும், ஆர்டினரி பட்டா நம்ம சொல்லிருக்கலாம். வில்லேஜ் லெவல்லன்னா அது நார்மல் பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. டவுன்ஷிப் கார்பரேஷன்ஸை பொறுத்தளவுக்கு டிஎஸ்எல்ஆர் பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன அப்படின்னு இருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப் நேம், அது பார்ட்னராக இருக்கலாம், சிங்கிள் ஓனராக இருக்கலாம், டபுள் ஓனராக இருக்கலாம், what ever maybe, அது டீட்டெயில்ஸ் அதில் ப்ராப்பராக இருக்கும். அப்புறம் டைப்ஸ் ஆஃப் பட்டா, அது என்ன டைப் ஆஃப் ஓனர்ஷிப் அப்படின்றது இருக்கும்.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்வே நம்பர், சர்வே நம்பர் இதில் வந்து டவுன்ஷிப்பாக இருந்துச்சுன்னா டவுன் சர்வே நம்பர் அப்படின்றது இருக்கும், டிஎஸ் நம்பர் அப்படின்றது இருக்கும். நார்மலில் வந்து சர்வே நம்பர் அப்படின்றது இருக்கும். அதுக்கப்புறம் லேண்டோடைய சைஸ், சாரி லேண்டோடைய மெஷர்மெண்ட் டீட்டெயில்ஸ், எவ்வளோ எவ்வளோ லேண்ட் அப்படின்றது இருக்கும். பட் டவுன் சர்வே டிஎஸ்எல்ஆரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் டீட்டெயில்ஸாக இருக்கும். எஃப்எம்பிஏ புக் புக்கோட அதோடைய டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ measurement, frontage, back side, north, south, east, west வந்து எந்த சைஸில் எவ்வளோ எத்தனை மீட்டர்ஸில் இருக்குது அப்படின்ற வரைக்கும் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இதை தான் வந்து பட்டா அப்படின்றத வந்து பொதுவாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு முக்கியமான டாக்குமெண்ட். பட்டா இருந்துச்சுன்னா அது கிட்டத்தட்ட ஒரு மோஸ்ட்லி வந்து ஓனர் ஆஃப் the property அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே சிட்டான்னா என்ன?
சிட்டா அப்படின்றது வந்துன்னா பல பட்டாக்களுடைய தொகுப்பு. இப்போ ஒரு ஏரியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெவன்யூ வில்லேஜ் இருக்குன்னா அதில் ஒரு ஏரியாவாக டிவைட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஏரியாவில் வந்து அந்த லேண்டுக்கான ஒரு பட்டாக்கள் எல்லாம் இருக்கலாம். இதை வந்து ஒரு செட் ஆஃப் டாக்குமெண்ட்டை வந்து அவங்க வில்லேஜ் ஆஃபீஸ்லாம் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதான் பல பல பட்டாக்களுடைய தொகுப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். செட் ஆஃப் டாக்குமெண்ட் தான் பட்டா. இது வந்து வில்லேஜ் ஆஃபீஸில் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ரெக்கார்டு தான் வந்துட்டு சிட்டா.
சிட்டான்னு சொல்றது. ஸோ இப்போ சிட்டா வந்து நம்ம ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாமா, இல்லை மேனுவலாக போயிட்டு நம்ம அப்ளை பண்ணலாமா?
இது வந்து வில்லேஜ் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட். நீங்கள் வந்து வில்லேஜ் ஆஃபீஸில் டேரெக்டாக போயே வந்து அவர் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஃபார்மேட் வச்சுருப்பாங்க, ஒரு செட் ஆஃப் ஃபார்மேட் வச்சுருப்பாங்க. அதில் உங்களுக்கு அப்ளை பண்ணி சைன் பண்ணி சீல் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே. ஸோ இப்போ இந்த சிட்டா வந்து அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும்?
இது நம்ம லேண்ட் டேக்ஸ் கட்டின ரெசிப்ட் இருந்தாலே போதும், அதை கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே.
அது வந்து பெரிய சேல் டீடு எடுத்துகிட்டு போகணும், பட்டா எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுல பட்டாவும் அப்புறம் வந்து நீங்கள் வரி கட்டியிருப்பீங்க, சொத்து வரி கட்டியிருப்பீங்க இல்லையா, ஹவுஸ் டேக்ஸ் ரெசிப்ட் கட்டியிருப்பீங்க.
ம் ம்
இது இருந்தாலே போதும். அதை கொண்டு கொடுத்தா அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸை வெரிஃபை பண்ணி வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஆனால் நீங்கள் இந்த சிட்டா வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வீட் அந்த லேண்டுக்கு வந்து டேக்ஸ் கட்டியிருக்கணும்.
ஓகே.
டேக்ஸ் கட்டலைன்னா உங்களுக்கு வந்து அது கொடுக்க மாட்டாங்க. Up to date every year நம்ம கட்டுறோம் இல்லையா, அது மாதிரி அவங்க நீங்கள் வந்து போய் சிட்டா காப்பி வேணும் அப்படின்னு கேட்டாலே அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டேக்ஸ் கட்ட தான் சொல்லுவாங்க.
ஓகே
டேக்ஸ் கட்டினா அதை ரெஃபரன்ஸ் வச்சுட்டு உங்களுக்கு வந்துட்டு சிட்டா கொடுத்துருவாங்க.
ஓகே இப்போ சிட்டால வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கும்?
அந்த சிட்டால என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் ஓனர் நேம் இருக்கும், அப்புறம் லேண்டோட டீட்டெயில்ஸ் இருக்கும். இது வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டா, வேஸ்ட் லேண்டா, ட்ரை லேண்டா அப்படின்ற லேண்டோடைய டீட்டெயில்ஸ் வந்து பக்காவாக இருக்கும். அதுக்கப்புறம் லேண்டோடைய வேல்யூ கொடுத்துருப்பாங்க, லேண்டு டேக்ஸ் எவ்வளோ அப்படின்றதும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இன்னும் அதுக்கப்புறம் இந்த லேண்டுக்குள்ளே என்னென்ன இருக்குது, எத்தனை கிணறு இருக்குது, அது வந்துட்டு அப்புறம் வந்து போர்வெல் எத்தனை இருக்குது, அதில் வந்து இலவச மின்சார இணைப்பு இருக்கா, இந்த மாதிரி அந்த லேண்டில் என்னென்ன இருக்கோ, இந்த அக்ரிகல்ச்சர் லேண்ட்னா அதில் என்னென்ன இருக்குது எல்லா டீட்டெயில்ஸுமே ப்ராப்பராக நீட்டாக அதில் வந்து இருக்கும்.
ஓகே, சிட்டாவை பற்றி பார்த்தோம். இப்போ அதே மாதிரி அடங்கல்னா என்ன?
அடங்கல் அப்படின்றது பார்த்துட்டிங்கன்னா அந்த நிலத்தோடைய செயல்பாடுகள். இப்போ ஒரு லேண்ட் இருக்குன்னா அதோடைய செயல்பாடுகள், அது வந்து நஞ்ச நிலமா புஞ்ச நிலமா, எந்த மாதிரியான பயிர்கள் இடுறாங்க, அதில் என்ன மாதிரியான நீர்ப்பாசன வசதிகள் இருக்குது, அதில் வந்துட்டு அதனால வந்து விவசாயிகளுக்கு என்ன வருமானங்கள் வருது, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்துட்டு அதில் இருக்கும்.
ஓகே
இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாவை கொடுத்து தான் வந்து இவ்வளோ வந்து பரப்பளவில் வந்து பயிரிடப்பட்டது, இவ்வளோ வந்து வருமானங்கள் விவசாயிகளுக்கு வந்துச்சு அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அது இதை பேஸ் பண்ணி தான் அவங்க எடுப்பாங்க. ஸோ லேண்டு என்ன மாதிரியான செயல்பாட்டில் இருக்குது அப்படின்றது வந்துட்டு அடங்கல்ல இருக்கும்.
ஓகே, அதே மாதிரி சிட்டா அடங்கல் எதுக்காக பயன்படுத்துகிறாங்க?
சிட்டா அடங்கல் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் விவசாய கடன் எடுக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அது தேவைப்படும், விவசாய லோன் எடுக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அது தேவைப்படும், விவசாய பயிர் காப்பீடு நீங்கள் வந்து எடுக்கணும் அப்படின்னாலும் அந்த சிட்டா அடங்கல் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் பேஸ் பண்ணி என்னென்ன நீங்கள் சப்போர்ட்டுக்காக போறீங்களோ இது எல்லாத்துக்குமே வந்துட்டு அந்த சிட்டா அடங்கல் காப்பி வந்து கண்டிப்பாக கேட்பாங்க.
ஓகே, அதே மாதிரி இப்போ பட்டா நம்ம ஒன் டைம் அப்ளை பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி வந்து சிட்டா அடங்கல் ஒன் டைம் அப்ளை பண்ணால் போதுமா?
இல்லை இல்லை எவ்ரி இயர் நீங்கள் எப்பெல்லாம் வந்து சோர்ஸ் ஃபினான்ஷியல் சோர்சஸ்க்காக போறீங்களோ அப்பெல்லாம் வந்து அப்டேட்டடு சிட்டா அடங்கல் தான் நீங்கள் எடுத்து கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ இயர்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, இப்போ அக்ரிகல்ச்சர் லோனுக்காக போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் அந்த லேண்டோடைய டேக்ஸ் கட்டி, அதாவது சொத்து வரி கட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சிட்டா அடங்கல் காப்பி வாங்கி தான் நீங்கள் வந்து கொண்டு கொடுக்கணும்.
ஓகே ஓகே,
பழசு வந்து அங்கே அக்செப்டபிள் கிடையாது. ஏன்னா இந்த வாட்டி நீங்கள் ஒரு விதமான பயிர் போடுவீங்க, அடுத்த வாட்டி இன்னொரு விதமான பயிர் போடுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வாட்டி கரும்பு போடுறாங்க, அடுத்த வாட்டி நெல் போடுவாங்க அப்படின்னு இருக்கும்போது அந்த வேறுபடுது இல்லையா. ஸோ அப்போ வந்து சிட்டா அடங்கலும் நீங்கள் வந்து எவ்ரி இயர் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கணும்.
கரெக்ட், அப்டேட் பண்ணிக்கிட்டே தான்.
எவ்ரி இயருங்கிறதுல எப்போ நீங்கள் வந்து கடன் வாங்கணும், எப்போ உங்களுக்கு சப்சிடி தேவை, எப்போ வந்துட்டு வந்து நீங்கள் பயிர் காப்பீடு போடணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்போல்லாம் வந்து இந்த சிட்டா அடங்கல் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க.
ஓகே, ஸோ வியூவர்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி நீங்கள் லேண்ட் வாங்கும்போது பட்டா சிட்டால வந்து உங்கள் நேம் கரெக்டாக இருக்கான்றதையும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங் Know Your Information channel. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.